வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 1ஆம் தேதி ரிசல்ட்டு 441 அப்படின்ட்டு இறங்கியிருக்கு. ஸோ 441க்கு ஸோ நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிஸ், அதாவது 1ஆம் தேதி வந்து எப்படி வேணாலும் அதாவது லிமிட்டாகவே ட்ரை பண்ண சொன்னோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 14 அப்படின்னு எடுத்தோம். ஸோ எல்லாம் அப்படியே மாறி வந்துச்சு. ஸோ 124 கொடுத்துருக்கோம். ஸோ 441 அப்படின்னு ரிசல்ட்டில் இறங்கிருக்கோம்பா. ஸோ நம்ம 441க்கு ஸோ எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ 1 வந்து நம்ம டார்கெட் பண்ணோம். ஸோ 1 வந்து பி போர்ட்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ பி போர்ட்லேயே கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து சி போர்டில் வந்துருச்சு. ஸோ 31 கொடுத்துருக்கோம். வந்து ரிசல்ட் 41 அப்படின்ட்டு இறங்குனாரு. ஸோ பிசி மிஸ்ஸு தான். ஸோ 2ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஸோ ஒரு 3 தேதி ஒரு 4 தேதிக்குள்ளே ஸோ லிமிட்டாகவே ட்ரை பண்ணுவோம்ப்பா. ஸோ நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய மெத்தடில் ஒரு நல்ல சூப்பரான வெற்றி இருக்கும். ஓகேம்பா. ஸோ கேஎல் 2/7/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ இதெல்லாம் நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18. ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 4 9 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 2 0 1 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 3 7 2 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 4 3 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகான்னு பாருங்கள். ஸோ நம்ம ஏ போர்டில் 4 423 403 407 412 442 411 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ 490 அப்படின்ட்டு ஒரு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ 4 9 0. ஸோ இங்கே 490 அப்படின்ட்டு அங்கே கொடுத்துருக்கோம். ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பில் கிடைக்குதுங்கப்பா. ஸோ அங்கே 544 444 439 490 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 54 44 43 49 அப்படின்னு கிடச்சிது. அதாவது ஏபியில். ஏசியில் 54 44 49 40 அப்படின்னு கிடைக்கும்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கம்பா.
ஸோ 490 மேட்ச் ஆச்சுன்னா பாக்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ 490. ஸோ இங்கே எடுத்துருக்கோம். ஓகேம்பா, ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.